AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மார்வாடிங்கள், இந்த சேட்டுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பணக்காராக தான் இருப்பாங்க. அவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் இதை முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் பலனடைவீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மார்வாடி பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 விஷயத்தை மட்டும்தான் அவங்க தொடர்ந்து செய்வாங்க. எக்காரணத்தை கொண்டும் அதை செய்கிறத வந்து அவங்க நிறுத்த மாட்டாங்க. அது என்னென்ன 5 விஷயம்னு பார்த்திங்கன்னா, காலையில் ஃபஸ்ட்டு எழுந்ததுமே குளிச்சுட்டு தான் வாசல் கதவையே அவங்க திறப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் குளிக்காமல் வாசல் கதவை திறக்கவே மாட்டாங்க. அது வந்து முதல் விஷயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, குளிச்சுட்டு வாசல் கதவை திறந்து சாணி தெளித்து இல்லை தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு பின்னாடி வந்து அடுத்து பூஜையில் வந்துட்டு நெய் தீபம் தான் ஏற்றுவாங்க. அதாவது பசுன் நெய் தீபம். ரெண்டாவதாக என்ன பண்ணுவாங்க, வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு மூணாவதாக பசுன் நெய் தீபத்தை தான் ஏற்றுவாங்க. நல்லெண்ணெய் விளக்கு ஊற்றி எரிக்க மாட்டாங்க. தீபம் வந்து பசு நெய் ஊற்றி தான் எரிப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தீபம் வச்சுட்டு அடுத்து சாமியை வந்து ஃபோட்டோ வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அலங்காரம் பண்ணுறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாசனை மிக்க பூக்களால் மட்டும்தான் அவங்க வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த வாசனை இல்லாத பூக்கள், பிளாஸ்டிக் பூ, இந்த மாதிரி பூவெல்லாம் எக்காரணத்தை கொண்டு அவங்க வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி பூ சாமி படத்துக்கு வைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் கண்டிப்பாக செய்கிறது கடைப்பிடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இதை தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த மாதிரி நாலாவதாக என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபோட்டோக்கு வந்துட்டு சாமி ஃபோட்டோங்களுக்கெலாம் வாசனை மிகுந்த மலரை போடுவாங்க. அஞ்சாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே வீட்டில் வந்துட்டு ஏதாவது அவங்களால முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக செஞ்சு படைப்பாங்க. நெய்வேத்தியம் இல்லாமல் சாமி கும்பிட மாட்டாங்க. காலையிலேயே நேரம் போலவே எந்திரிச்சு கண்டிப்பாக ஒரு பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு, அட்லீஸ்ட் அது பாலாவது இருக்கணும். தண்ணி ஊற்றாமல் பாலை வந்துட்டு ஏலக்காய் 2 போட்டு சர்க்கரை போட்டு சுண்டை காய்ச்சி சாமிக்கு படைச்ச பிறகு தான் அடுத்து அவங்களுடைய டெய்லி ஒரு வாழ்க்கையவே தொடருவாங்க. இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலேயே நல்ல முன்னேற்றங்களும் நல்ல மாற்றங்களும் ஏற்படும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுத்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.